வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ரோனன் இருக்கான்ல, அவன் ஃபிலியன்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த பேரனை போய் மீட் பண்ணிருப்பான். அந்த பேரனை மீட் பண்ண காரணத்தினால நம்ம ரோனனுக்கு அந்த மானாவை பத்தி தெரிய வந்து, சோ அங்க போனதுனால நம்ம ரோனனும் அந்த எக்கை ஹேட்ச் பண்ணிடுவான். சோ அது மூலமா அவனுக்கு சீட்டாவும் கிடைச்சிரும். இப்ப திரும்பி வந்து அந்த என்ட்ரன்ஸ் செரிமனில கலந்துக்கிடுவான். இங்க அவனோட சீனியர்ஸ் 4 பேரையும் ஒரே நேரத்துல சண்டை போட்டு அவங்க 4 பேரோட கத்தியுமே ஈஸியா உடைச்சு நம்ம ரோனன் ஸ்ட்ராங்ன்றதை ப்ரூவ் பண்ணிடுவான். அப்ப யாரெல்லாம் இந்த மாதிரி செலக்ட் ஆனாங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த ஃபிலியன் ஒரு விருந்தை ஏற்பாடு பண்ணியிருப்பானுங்க. சோ அந்த விருந்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரோனனை பாக்குறதுக்காக அக்காலுஷியாவை சேர்ந்த ஒரு பொண்ணு வரும். அந்த பொண்ணோட பேரு எலிசபெத் அக்காலுஷியா. இப்ப இந்த பொண்ணு ஒரு இன்விடேஷனை கொடுத்திருக்கும். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இந்த அக்காலுஷியாவோட இன்விடேஷன் என்னன்றது நம்ம ரோனனுக்கு ஏற்கனவே தெரியும். ஆக்சுவலா மத்த நோபல் ஃபேமிலிஸ் மாதிரி இல்லாம இந்த அக்காலுஷியா டேலண்ட்டை மட்டும் தான் முக்கியமா கருதுவானுங்க. இப்ப மத்தவங்க எல்லாம் அவங்க பிளட் லைன்ல வரவங்களை மட்டும் தானே பாப்பாங்க. ஆனா இவனுங்க அப்படி கிடையாது. இவனுங்க டேலண்டான இண்டிவிஜுவல்ஸ ஒன்னா சேர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க எல்லாரையும் அவங்களோட ஃபேமிலிஸே எடுத்துக்கிடுவானுங்க. இந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் கிரான்ஷியா அளவுக்கு இந்த அக்காலுஷியாவும் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபேமிலியா இருக்கு. இப்ப அந்த ஒரு இன்விடேஷனுக்கு ஒரு முக்கியமான பகுதி தான் இது. இப்ப இந்த மாதிரி சிம்பிளை கொடுக்கறால அவங்க ஃபேமிலியோட சிம்பிளை கொடுக்கறது. இப்ப இதுதான் நம்ம ரோனன் கையிலையும் கொடுத்திருக்கா. நம்ம ரோனனும் கேட்பான், இதை நீ யாருக்கு வேணாலும் கொடுக்கலாமா அப்படின்னு. அப்போ உடனே அந்த அக்காலுஷியாவும், அப்படின்னா இது என்னன்றது உனக்கு தெரிஞ்சிருக்கும் தானே, அப்ப இதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் இல்ல தானே அப்படின்னு சொல்லி கேட்பா. ஆக்சுவலா இது என்னன்றது நம்ம ரோனனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவனோட போன லைஃப்ல அவன் இதை பத்தி ஒரு முக்கியமான ஆள்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிடுவா. அது யார் அப்படின்னா அந்த கிராண்ட் கமாண்டர் அடேஷான். அடேஷனோட உண்மையான பேரு அடேஷான் அக்காலுஷியா. அவங்களும் இந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான். ஆக்சுவலா ஃபேமிலியில போய் சேர்ந்துட்டாங்க. இதே மாதிரியான ஒரு இன்விடேஷனை வச்சு யாரோ ஒருத்தவங்க இவங்களுக்கு அந்த இன்விடேஷனை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் அந்த பேட்டரியா கொடுப்பாரு. அந்த டெஸ்ட்ல பாஸ் ஆன உடனே இவங்களும் அந்த ஃபேமிலியில சேர்ந்துடலாம். அந்த மாதிரி தான் அடேஷானும் சேர்ந்திருக்காங்க. அப்ப அந்த கமாண்டர் நம்ம ரோனன் கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு ஒரு இன்விடேஷன் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, ஏன்னா நீ உண்மையிலே ஒரு டேலண்டான ஆள் அப்படின்னு. ஆனா என்ன வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் வராம நம்ம ஹீரோ செத்ததுக்கு அப்புறம் தான் வருது. திரும்பி பிறந்ததுனாலதான் இந்த மாதிரி இன்விடேஷன் வந்திருக்கு. இப்ப இந்த இன்விடேஷன் நம்ம ஹீரோக்கு வந்துருச்சு. அப்போடே அந்த அக்காலிஷாவும் இதை கொடுத்துட்டு நீ கண்டிப்பா ஒரு நல்ல முடிவை தான் எடுப்பா அப்படின்னு நான் நம்புறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புவா. போறதுக்கு முன்னாடி நம்ம ரோனனை பார்த்து இன்னொரு விஷயமும் சொல்லுவா. என்னதான் பிறக்கும் போது புலியாவே இருந்தாலும் அது வளர்றது ஆட்டோட கூட்டத்துக்கு நடுவுல இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்ச நாள்ல போக போக புல்லு தின்ன ஆரம்பிச்சிரும். அதனால நல்ல முடிவா எடுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவா. இப்ப அக்காலுஷியாவோட இன்விடேஷனை நம்ம ரோனன் எடுத்துக்கலாமா வேணாமா அப்படின்றத அப்புறமா தான் யோசிக்கணும்னு முடிவு பண்ணுவா. என்ன இருந்தாலும் வார் வர சமயத்துல கண்டிப்பா இதுவும் தனக்கு பிரயோஜனமா இருக்கலாம், அதனால அப்புறமா இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி நம்ம ரோனன் அதை வச்சிருப்பான். இந்த ஃபீலியனை பொறுத்த வரைக்கும் டேலண்ட் தான் எல்லாத்த விடவுமே முக்கியம். சோ ஒரு ஸ்டூடெண்ட் டேலண்டா இருந்தானா அவனுக்கு என்ன வேணாலும் கிடைக்கலாம். அவனோட கிரேட்ஸ் மட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா போக போக அவன் வாழக்கூடிய இடமுமே மாற ஆரம்பிச்சிடும். எந்த மாதிரி அப்படின்னா அதுக்கு ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் இவங்க தங்கக்கூடிய அந்த டார்மெட்ரிஸ் தான்.
ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு 3 விதமான டார்மெட்ரிஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த இன்டர்மீடியட் ரேங்க்ல இருப்பாங்கல்ல, மிடில் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க, அந்த மாதிரி ரேங்க்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நெட்டியா ஹால்ல தான் தங்கியிருப்பாங்க. இந்த இடத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியா ஒரு ரூம் வரும். அவங்க சாப்பிடுறதுக்குன்னு ஒரு ஹை கிரேட் கஃபெட்டேரியான்னு ஒரு நைஸான பிளேஸா இருக்கும். உண்மையிலே இந்த இடத்துல தங்குறது நல்லா தான் இருக்கும். ஆனா கடைசி 30% இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரியான இடங்கள்லாம் வராது. அவங்க தங்க வேண்டிய இடம் கிராட்டர் ஹால். இந்த கிராட்டர் ஹால்ல எல்லாமே நல்லா தான் இருக்காது. அந்த ஒரு காரணத்தினாலேயே முதல் நாள் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் பார்ப்பாங்கல்ல, அப்ப பார்க்கும்போது எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் நோபல்ஸா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி கேவலமான இடத்துல போய் தங்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா அங்க இருக்கிற ப்ரொஃபசர்ஸ் எல்லாருமே தெளிவா சொல்லிடுவாங்க, இங்கதான் நீங்க தங்கணும், உங்களோட கிரேட்ஸை பொறுத்து தான் நீங்க தங்கக்கூடிய இடமும் இருக்கும். இங்க ஒரு ரூமுக்கு 4 பேர் இருக்கணும், எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி தான் ஆகணும், நீங்க இந்த இடத்துல இருந்துதான் ஆகணும். ஏன்னா இதுதான் அகாடமியோட ரூல்ஸ். ஒருவேளை நீங்க இந்த இடத்துல உங்களோட வாழ்க்கை ஃபுல்லா ஓட்டக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அப்ப நீங்க ஒழுங்கா படிச்சாகணும், இல்ல நீங்க ஸ்கூலை முடிச்சு போற வரைக்கும் இந்த இடத்துல தங்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. அந்த அளவுக்கு மிரட்டிட்டு போயிருப்பாரு. இப்ப இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டோம். லாஸ்டா ஒண்ணு இருக்குல்ல, டாப் 10% இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ரோனன் மாதிரியான ஆட்கள், இவங்க எல்லாரும் தங்க போறது நபர்டோசர் ஹால். இப்ப இது ரொம்ப ரொம்ப ஒரு காஸ்ட்லியான பேலஸ் மாதிரி. இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு ரூமுமே ஒரு பெரிய வீடு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு பக்காவான எக்ஸ்பென்சிவா இருக்கும். சோ இந்த மாதிரியான இடத்துல நம்ம ஹீரோவே இப்பதான் முத முறையா பார்ப்பான். ஏன்னா அவனுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்ப அந்த இடத்துல நம்ம ஹீரோவுக்காக ஒரு ஷீட்ஸை ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா கிளாஸ் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்க்கான ஷீட்ஸ். இப்ப இதுதான் நம்ம ஹீரோ மார்க் பண்ணி அவன் என்னென்ன கிளாஸஸ் எடுத்துக்க போறான் அப்படின்றத கொடுக்கணும். அதாவது நம்ம ஹீரோ அந்த செமஸ்டர்ல என்னென்ன கிளாஸ் எல்லாம் எடுத்துக்க போறான் அப்படின்றத முன்னாடியே அவன் வந்து மார்க் பண்ணிட்டு அதை கொடுத்துடணும், முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கரெக்டா அந்த கிளாஸ்க்கு போக ஆரம்பிச்சிடணும். ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, புதுசா வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஆர்வத்துல நிறைய கிளாஸஸ் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் அட்டன் பண்ண முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்ம ஹீரோ அந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாதுன்னு யோசிப்பான். ஆனா அவனுமே நிறைய கிளாஸ் தான் எடுத்து வச்சிருப்பான். ஏன்னா பிலியனுக்கு முதல் முறையா வந்திருக்கோம், இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டு நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணாம இருந்தா எப்படி, அதனால பாத்துக்கலாம், என்ன இருந்தாலும் சரி நான் கண்டிப்பா எல்லா கிளாஸஸையும் அட்டன் பண்ணியே தீருவேன் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட போவான். ஆனா அந்த ஆர்வம் எப்பயுமே நம்ம ஹீரோக்கு நல்ல விஷயமா இருக்காது. ஏன்னா அவன் முத கிளாஸ்க்கு போன உடனே அந்த கிளாஸ்ல இருந்து நம்ம ஹீரோவை வெளில துரத்திடுவாங்க. அப்ப ரோனனும் கேட்பான், சார் நான் இப்பதான் சார் வந்தேன், அதுக்குள்ளே ஏன் சார் துரத்துறீங்க அப்படின்னு. அப்ப உடனே அவரு சொல்லுவாரு, அதெல்லாம் கரெக்ட் தான்ப்பா, ஆனா இந்த கிளாஸே பேசிக்கான ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை கத்து கொடுக்கறதுக்கான ஒரு கிளாஸ் தான். நீ எம்பையரோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை பெர்ஃபெக்ட்டா பெர்ஃபார்ம் பண்ற, அப்படி இருக்கிறப்ப உன்னை இனிமேல் இந்த கிளாஸ்ல வச்சிருக்கிறதுல என்ன பிரயோஜனம்? இது அகாடமியோட ரூல்ஸ் பா, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாம ஒருவேளை உன்னை இங்க வச்சிருந்தாலும் அது மத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டிமோட்டிவேஷனா தான் இருக்கும். அந்த காரணத்தினால நீ இந்த கிளாஸ்ல இருந்து பாஸ் ஆயிட்ட, அடுத்த கிளாஸ்க்கு போயிட்டு வா டாடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருவாரு. இப்ப நம்ம ரோனன் ஒரு விரக்தியில வந்து ஒரு குளத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்திருப்பான். ஏன் அப்படின்னா அவனை எல்லா கிளாஸ்ல இருந்துமே துரத்தி விட்டுட்டாங்க. அந்த ஒரு கிளாஸ் மட்டும் கிடையாது, அவன் அதுக்கடுத்து ஆரோ அண்ட் போவை ஆர்ச்சரி கத்துக்கிறதுக்காக ஒரு கிளாஸ்க்கு போயிருக்கான். அங்கேயே அவனை துரத்தி விட்டுட்டாங்க. ஏன்னா அவன் போவை சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணான்னு. அடுத்து மான்ஸ்டர் ஹண்டிங் கத்துக்கிறதுக்காக ஒரு கிளாஸ் இருக்கு, அங்கேயும் போய் அவன் சூப்பரா பண்ணிட்டான், அங்கேயும் துரத்தி விட்டுட்டாங்க. சோ நம்ம ஹீரோவை எல்லா கிளாஸ்ல இருந்தும் துரத்தி விட்டுட்டாங்க. தான் என்னதான்டா பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப இதை பத்தி எல்லாம் நினைச்சு அவன் புலம்பிக்கிட்டு இருக்கும் போது நீ கிளாஸ்க்கு போகலையான்னு கேட்டுக்கிட்டே அந்த இடத்துக்கு நம்ம நாபிரோஸ் வருவாங்க. அப்ப அவங்க ரோனனை பார்த்த உடனே, இரு எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ எல்லா கிளாஸையுமே ஆரம்பத்திலே கம்ப்ளீட் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம ஹீரோவும் ஆமா நான் பிலியன் இருக்கிறதே ஒரு பெரிய அகாடமின்னு நினைச்சேன், ஆனா இங்க வந்து என்னால ஒண்ணுமே கத்துக்க முடியல, இப்படியே போச்சுன்னா மத்த கிளாஸ்ல மட்டும் என்னால என்ன கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். அப்போ உடனே அவங்களும் யோசிப்பாங்க, ஆக்சுவலா நம்ம ஹீரோ டேலண்டான ஆளு அப்படின்றதுனால கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும்ன்றதை நம்ம நாபிரோஸ் முன்னாடியே எதிர்பார்த்தாங்க. அதுவும் இல்லாம நம்ம ஹீரோ அந்த அரேனால இருக்கும்போது தன்னோட மூவை வெறும் ஒரே ஒரு தடவை பார்த்த அந்த மூவை அவன் பர்ஃபெக்டா காப்பி பண்ணியிருக்கான். அப்படி இருக்கிறவன் கண்டிப்பா டேலண்டா தான் இருப்பான். ஆனா அவனுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி தந்தாகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஸ்வாடை கேட்பாங்க. நம்ம ஹீரோக்கு ஒண்ணு புரியாது, எதுக்கு என்னோட ஸ்வாடை கேட்கறீங்கன்னு கேட்கும்போது நான் உனக்கு காட்டுறேன்னு சொல்லி ஒரு பெரிய அட்டாக்க அந்த குளத்துல யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பெரிய மான அட்டாக். ஆக்சுவலா நம்ம ஹீரோவால மானாவை பார்க்க முடியாது, இருந்தாலும் ஒரு பெரிய இம்பாக்ட் அங்க இருந்ததை அவனால ஃபீல் பண்ண முடியும். அது என்னது அப்படின்னு அவன் கேட்கும்போது, இந்த வெப்பனால இவ்வளவுதான் பண்ண முடியும் போல, இதெல்லாம் நம்ம வெப்பன் கூட சொல்ல முடியாது, இதெல்லாம் வெறும் ஒரு மெட்டலோட பீஸ் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கவனின்னு சொல்லுவாங்க. தன்னோட ஸ்வாட் மேல கை வச்சு தன்னோட ஸ்வாட் எடுத்து அதே அட்டாக்க மறுபடியும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா முன்னாடி இருந்ததை விட இப்ப ரொம்ப ஒரு பெரிய அட்டாக், அந்த குளத்தையே ரெண்டா பொளக்கிற அளவுக்கு ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ரோனன் அதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். ஏன்னா தன்னோட ஸ்வாட் எடுத்து யூஸ் பண்ணதை விட அதிகமான அளவு பவர் அவங்களோட ஸ்வாட்ல வந்திருக்கா, இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்பதான் அவங்க சொல்லுவாங்க, இப்ப புரியுதா ரோனன், உனக்கு என்ன தேவை அப்படின்றது, நீ அடுத்து பண்ண வேண்டிய விஷயம் என்னன்றது உனக்கு புரிஞ்சிருச்சான்னு கேட்பாங்க. நார்மலா ஒரு வெப்பன்னா என்ன? ஒரு வெப்பன்ன்றது யாராவது ஒருத்தவங்க சண்டை போடுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒண்ணு. அவங்களையும் தற்காத்துக்கலாம், மத்தவங்களையும் எதிர்த்து சண்டை போடலாம். இது ஏதாவது ஒரு மெட்டல்னால கண்டிப்பா உருவாக்கி இருப்பாங்க. இது கண்டிப்பா சண்டை போடும்போது உடையக்கூடாது, அப்படியே உடைச்சிட்டா கூட அதை கண்டிப்பா மாத்திக்கலாம். அப்படிதான் நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஏன்னா அந்த மாதிரி மட்டும்தான் ஒரு எக்ஸ்பெண்டபிளா மட்டும் தான் இந்த வெப்பனையே அவன் பாத்துக்கிட்டு இருந்தான். இந்த வெப்பனை பத்தி அவன் பெருசா கண்டுக்கவே இல்லை. ஆனா இதை பாக்குற வரைக்கும் தான். இப்ப அவங்க யூஸ் பண்ணாங்களா அந்த பவர், அந்த நாபிரோஸ் யூஸ் பண்ண அந்த ஸ்லாஷோட பவர், இது அவனோட வெப்பனை யூஸ் பண்ணும்போது இருந்த பவரை விட பல மடங்கு அதிகமா இருந்துச்சு. அப்ப இந்த மாதிரியான ஒரு வெப்பன் இந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸை கிரியேட் பண்ணுமான்றது அவனுக்கு இப்பதான் புரிய வந்திருக்கு. அப்போ உடனே நாபிரோஸ் சொல்லுவாங்க, ஒரு சின்ன ஸ்ட்ரென்த் கொஞ்ச அளவுக்கு கூட நம்ம ஸ்ட்ரென்த்ல இன்க்ரீஸ் இருந்தா கூட அது பேட்டில் ஃபீல்ட்ல ஒரு பெரிய இம்பாக்டா கிரியேட் பண்ணும். உன்னோட உயிரை பணயமா வச்சு நீ முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அப்ப ஸ்ட்ரென்த் தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ணும். அதுக்கு ஒரு வெப்பன் கண்டிப்பா தேவை. இப்போ உனக்கு என்ன தேவை அப்படின்றது நீயே புரிஞ்சுக்கிறவ ரோனன். உனக்கு ஒரு நல்ல வெப்பன் தேவை, அதுவும் மானாவை யூஸ் பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு வெப்பன் வேணும். அந்த மானாவை மட்டும் நீ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீன்னா அப்ப அந்த வெப்பன் தான் உன்னோட ஃபுல் பவரை டிஸ்பிளே பண்ணும் அப்படின்னு சொல்லுவா. ஆனா நம்ம ரோனனால மானாவை யூஸ் பண்ண முடியாது அப்படின்றதும் நம்ம நாபிரோஸ்க்கு நல்லாவே தெரியும். அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்கும்போது, ஆக்சுவலா நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சேன் உனக்கு உன்னால அந்த மானாவை யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு. ஆனா மானா இல்லாம கூட நீ இந்த அளவுக்கு எனர்ஜியை டிஸ்பிளே பண்ற அப்படின்னா அப்ப அது உண்மையிலேயே சூப்பரான ஒரு விஷயம் தான். கண்டிப்பா ஒரு நாள் உன்னாலே மானாவை யூஸ் பண்ண முடியும். அந்த நாள் வரப்ப நீ கண்டிப்பா ஒரு நல்ல வெப்பனை கையில வச்சிருக்கணும். இதை பத்தி நல்லா யோசி அப்படின்னு சொல்லிடுவா. அப்ப நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரோனனை பார்த்து, ரோனன் என்னோட கிளாஸை வந்து அட்டன் பண்ணுன்னு சொல்லுவா. நான் அட்டன் பண்ணலாமா நம்ம ரோனன் கேட்கும்போது, நார்மலா செகண்ட் இயர்ஸ் மட்டும் தான் என்னோட கிளாஸை அட்டன் பண்ணுவாங்க, ஆனா உனக்கு மட்டும் நான் ஸ்பெஷல் பர்மிஷன் தரேன், நீ கண்டிப்பா வந்து என்னோட கிளாஸை அட்டன் பண்ணலாம். ஆனா வரும்போது ஒரு நல்ல வெப்பன் எடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி கேவலமான எந்த ஒரு வெப்பனையும் எடுத்துட்டு வராம ஒரு பெஸ்டான வெப்பனை எடுத்துட்டு வா, கண்டிப்பா நான் உன்னை கிளாஸ்ல அட்டன் பண்றதுக்கு உனக்கு அனுமதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுவா. இப்ப அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம ரோனன் திருப்பி அவனோட லீவ்ல நேரா கிளம்பி ஊருக்குள்ள கிளம்பி வந்திருப்பான். எதுக்காகனா ஒரு வெப்பனை ஆர்டர் பண்ணணும், ஒரு வெப்பனை செய்யணும் அப்படின்றதுக்காக. நம்ம ஏற்கனவே ஸ்கிலிஃபின் சொல்லியிருப்பான்ல, அந்த ஃபோர்ஜ்க்கே கிளம்பி வந்திருப்பான். ஆனா அங்க வந்து பார்த்தா அந்த இடம் அந்த அளவுக்குலாம் பெருசா இருக்காது, ரொம்ப குட்டியான ஒரு இடமா இருக்கும். இது உண்மையிலேயே ஃபோர்ஜ் தானா, இந்த ஒரு குட்டியான இடத்துலயா இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசலும் மாரியாவும் கேட்பாங்க. நம்ம ரோனனுக்குமே அந்த மாதிரி டவுட் தான் இருக்கும். இருந்தாலும் உள்ள போய் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி உள்ள போய் பார்ப்பாங்க. உள்ள போய் பார்த்தா அது அதை விட ரொம்ப மோசமா இருக்கும், ஏதோ பாழடைஞ்ச பில்டிங் மாதிரி இருக்கும். அப்ப அந்த நேரத்துல உள்ள ஒரு ரூம்ல இருந்து ஒருத்தன் வெளில இருந்துச்சு வருவான். இவன் யார் அப்படின்னா இவன் ஒரு பெரிய உல்ஃப் பீஸ்ட்மன், அந்த வேர் உல்ஃப் மாதிரி. இவன் உடனே இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு நீங்க எல்லாரும் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப உடனே நம்ம ரோனனும் அந்த கிரான்சியா ஃபேமிலியோட அந்த சிம்பிள் இருக்குல்ல அதை எடுத்து காட்டி நான் ஒரு ஸ்வாட் ஆர்டர் பண்றதுக்காக வந்திருக்கோம், ஸ்கிலிஃபின் தான் இந்த இடத்த எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணா, ஏன்னா இந்த இடத்துல இருக்கிற ஸ்வாட்ஸ் தான் பிரீமியமா இருக்கும் அப்படின்னு அவன் சொன்னா அப்படின்னு சொல்லுவான். ஓ, கிரான்சியா ஃபேமிலியோட சிம்பிள் வச்சிருக்கியா, ஆனா அதை வச்சிருந்தா மட்டும் நீ என்ன கிரான்சியாவா என்ன, அதுக்காகலாம் உனக்கு நாங்க ஸ்வாடை செஞ்சு கொடுத்துட முடியாது, நாங்க உன்ன மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம், உடனே இந்த இடத்துல இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லுவான். அப்ப நம்ம ரோனனும் என்னது கிளம்பணுமா, இவ்வளவு தூரம் வந்துட்டு என்னால கிளம்பலாம் முடியாதுன்னு சொல்லும் போது இரு உனக்கு ஒரு வழி இருக்கு, உனக்கும் நாங்க ஸ்வாடை செஞ்சு தரோம், அந்த சாஃப்டா ஒருத்தன் தெரியறானே அவனோட ஒரே ஒரு கையை மட்டும் கொடு, அப்படி கொடுத்துட்டீங்கன்னா நான் அப்படியே உனக்கு ஸ்வாடை செஞ்சு கொடுத்துட்றேன், அதுவும் இல்லாம எனக்கும் ரொம்ப பசிக்குது, அதனால இப்பவே அவனோட கையை கடிச்சுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வாய் எடுத்துட்டு போவான். அதை பார்த்தது ரோனன், ஏய் இங்க பாரு, நீ ரொம்ப பேசிட்டேன்னு சொல்லி தன்னோட ஸ்வாட் எடுத்து ஒரே அடி அடிச்ச உடனே அப்படியே பின்னாடி போய் அந்த உல்ஃப் விழுந்துரும். உடனே அந்த உல்ஃபை பார்த்து, அப்ப உன்னோட மோஷன் ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, அப்ப நீ ஒரு ஆர்மர் போட்டிருக்கியா, அதுவும் இல்லாம அந்த ஆர்மர் இவ்வளவு நேரம் என் கண்ணுக்கே தெரியலையே, திடீர்னு எங்க இருந்து இந்த ஆர்மர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பான். என்ன ஆர்மர் வந்தா என்ன, அடிச்சுக்கிட்டே இருந்தா உடையதானே போகுது, அப்ப உடைச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் அதை உடைக்கலாம்னு போகும்போது, இருங்க சார் இருங்க சார் பிளீஸ் சார் இருங்க சார் இருங்க சார், அது வெறும் ஒரு டெஸ்ட் தான் சார், டெஸ்ட்டுக்காக தான் சார் இந்த மாதிரிலாம் பண்ணோம், அதாவது எங்களுக்கு இது வரைக்கும் யாராவது தெரியாதவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்கள டெஸ்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் நாங்க இந்த மாதிரிலாம் பண்றோம், இது அவங்களோட ஸ்கில்ல வெரிஃபை பண்றதுக்கான ஒரு ப்ரோட்டோகால் சார், நான் உங்களை காயப்படுத்தணும்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த உல்ஃப் சொல்லும். அதை கேட்டோடனே நம்ம ரோனனும் இதை நான் நம்பணும்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இருங்க இருங்க, நாங்க நிறைய முக்கியமான ஆளுங்களுக்கு இந்த மாதிரி ஸ்குவாட்லாம் செஞ்சு தரோம், அப்படி இருக்கிறப்ப ஒரு சின்ன வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் நாங்க வச்சுதானே ஆகணும், ஒருவேளை உங்களுக்கு இப்பயும் என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்க தாராளமா ஸ்கிலிஃபினை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லும். சரி நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு நம்ம ரோனன் சொன்னதும், அப்பாடியோ என்ன மன்னிச்சிருங்க, நான் தான் கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டேன், இருந்தாலும் நீ என்ன மன்னிச்சிரு ஃப்ரெண்ட், நான் இந்த மாதிரி மனுஷங்கள்லாம் சாப்பிட மாட்டேன், அதனால நீ கவலைலாம் படாத அப்படின்னு சொல்லி ஆசையும் பார்த்து மன்னிப்பு கேட்டோம். இப்ப இந்த உல்ஃபோட பேரு டிடி கான். இப்ப இதுலயும் கான் தான் போல. இப்ப இந்த கான் தான் இந்த ஃபோர்ஜ்ல ஒரு அப்ரண்டிஸா இருக்கிற ஆளு. இப்ப இவங்க எல்லாரையும் அடுத்து முக்கியமான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லும். ஆக்சுவலா உண்மையான இடம் இன்னும் கீழே இருக்கு, இது உண்மையான இடம் கிடையாது. அந்த இடத்துக்கு இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறதுக்கு ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாரையும் ஒரு ரூம்குள்ள கொண்டு போயிட்டு அந்த ரூம்குள்ள இருக்கிற ஒரு பட்டனை அழுத்தும், அதாவது பட்டன் மாதிரி. இப்ப அதை அழுத்துற உடனே அந்த ரூமே மொத்தமா கீழே போக ஆரம்பிச்சிடும், ஒரு லிஃப்ட் மாதிரி. அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இது என்னதுன்னு கேட்கும்போது இது ஒரு மேஜிக்கல் ஸ்டோன்னாலையும் ஒரு புள்ளினாலும் இயங்கக்கூடிய ஒரு எலிவேட்டர். இப்ப இதை வச்சுதான் நம்ம கீழே போறோம். நீங்க பாக்குற இந்த இடம் தான் இந்த கேபிட்டலோட பெஸ்டான ஃபோர்ஜ், கிராண்ட் கார்படோக்கி அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை பார்த்தோன்னே நம்ம ரோனனுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட்ல இவ்வளவு பெரிய ஃபோர்ஜ் ஒன்று இருக்குமா அப்படின்னு சொல்லி அவனுக்கு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே அந்த உல்ஃபும் சொல்லும், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க என்னோட டெஸ்ட்ல பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்ற காரணத்தினால இந்த ஃபோர்ஜ்லயே இருக்கிறதுலே பெஸ்டான ஒரு பிளாக் ஸ்மித் கிட்ட நான் உங்களை கூட்டிட்டு போறேன். ஏன் இந்த கேபிட்டல்லே பெஸ்டான ஒரு பிளாக் ஸ்மித் அவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லும். இப்ப இந்த ஒரு இடத்துல நிறைய பிளாக் ஸ்மித்ஸ் இருப்பாங்க, நிறைய ரேஸ்லயும் இருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி மனுஷங்க தான் அப்படின்னு இல்லாம அங்க மனுஷங்க, டுவார்ஃப்ஸ், அதுவும் இல்லாம இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. யாரா இருந்தாலும் இந்த இடத்துல அவங்க நல்ல பிளாக் ஸ்மித்தா இருந்தாங்கன்னா இங்கதான் வந்து வேலை செய்வாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்களே பிளஸ்டான ஒரே ஒரு ஆள்னா அது ஒரு எல்டர் டுவார்ஃப். கிட்டத்தட்ட 400 வருஷமா இந்த மாதிரியான மெட்டல்ஸ் எல்லாத்தையும் ஸ்மெல் பண்ணி அவர் நிறைய வெப்பன்ஸை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இவர் பாக்குறதுக்கு கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்கிற ஆள் மாதிரி இருந்தாலும் அவர் உண்மையிலேயே அவரோட ஸ்கில்ஸ் எல்லாமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த ஒரு காரணத்தினால அவரை பார்க்கும்போது கொஞ்சம் மரியாதையோட நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த கானு அந்த வீட்டோட கதவை எட்டி உதச்சுக்கிட்டே உள்ள போவான். அதாவது மரியாதை இல்ல, அந்த மரியாதையை காட்டுறாங்கன்னா இப்ப உள்ள போனா அந்த வீடு ஃபுல்லாவே நிறைய ஸ்வாட்ஸ் தான் கிடக்கும். இப்ப அங்க நின்னு ஒருத்தர் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இவ்வளவு ஸ்வாட்ஸ்க்கும் நடுவுல திரும்பி ஸ்வாட்ஸ் புதுசா உருவாக்கிக்கிட்டே இருப்பாரு. அவர் யார் அப்படின்னா இவர் தான் அந்த எல்டர் டுவார்ஃப், எல்டர் டொரோன். அப்போட்டே இந்த டொரோனும் காண பார்த்துட்டு நீ கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னா அந்த கெஸ்ட் எல்லாம் ஓரளவு நல்லா ஸ்கில்டான ஆளுங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா ஆமா எல்லாருமே ஸ்கில்டான ஆளுங்க தான், அதுலயும் முக்கியமா இந்த பையனை நானே டெஸ்ட் பண்ணிட்டேன், இவனோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் ஸ்கில்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு, நீங்க இதை பாத்தீங்கன்னா உண்மையிலே நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லுவான். அது கேட்டோன்னே அவருக்குமே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஆனா இவனை பாக்குறதுக்கு ஒரு சின்ன பையன் மாதிரி தெரியறானே, இவனோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் அந்த அளவுக்கு இருக்குமா என்ன? சரி உன்னோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் நீ முதல்ல காட்டு, அதுக்கு முன்னாடி உன்னோட ஸ்வாடை காட்டு, அதை பார்த்தாலே என்னால ஒரு சில விஷயங்களை முடிவு பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ஹீரோ உன்னோட ஸ்வாட் எடுத்து கொடுத்த உடனே, ஓ இந்த ஸ்வாடா, இது வெறும் குப்பை அப்படின்னு சொல்லி ஒரு தட்டு தட்டி அதை உடைச்சிருவாரு. யோ கிளவா, அதையே ஏன் உடைச்ச, அது ஒண்ணுதான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கத்த ஆரம்பிச்சிருவான். அந்த தெரியுதா அங்க கிடக்குறது அந்த ஸ்வாட்ஸ், அதுல இருக்கிற எதையாவது ஒண்ணு எடுத்து யூஸ் பண்ணு, இந்த குப்பையோட கம்பேர் பண்ணும்போது அதுல இருக்கிறது எல்லாமே 100 மடங்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. இன்னமுமே நம்ம ரோனனுக்கு ஒரு டவுட்டா தான் இருக்கும். ஏன்னா நம்ம ரோனனை பொறுத்த வரைக்கும் இன்னமுமே அவன் வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே சாதாரணமா தான் பாக்குறான். என்னதான் புது வெப்பன் கிடைச்சாலும் அதால எப்படி தன்னோட ஸ்கில்ஸை வெளியில அதிகமா கொண்டு வர முடியும், தான் ஸ்கில்ஸ் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் இவர் சொல்றாரே அப்படின்னு சொல்லி அங்க இருந்து ஒரு ஸ்வாடை எடுத்து நம்ம ரோனனும் தன்னோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் ஸ்கில்ல காட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். அப்போ உடனே அவரை பார்த்து மறுபடியும் கேட்பான், ஆமா நான் வந்து இந்த மாதிரிலாம் பண்றது நீங்க சொல்றதுனால மட்டும்தான், நான் எதையாவது உடச்சிட்டேனா அப்புறமா வந்து என்கிட்ட கேள்வி கேட்க மாட்டீங்களேன்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நீ உன்னோட ஸ்கில்ஸை தாராளமா காட்டலாம், உன்னோட மொத்த எனர்ஜியும் யூஸ் பண்ணி அந்த ஸ்விங்க பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ரோனன் அந்த ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணுவா. நாபிரோஸ் யூஸ் பண்ணாங்கல்ல அந்த ஒரு அட்டாக், அவங்க அந்த குளத்துக்கு பக்கத்துல இருக்கும் போது காட்டாங்கல்ல, சரி அந்த அட்டாக்கே யூஸ் பண்ணுவோம்னு முடிவு பண்ணி இப்ப நாபிரோஸோட ஸ்டான்ஸை எடுப்பான். அதை பார்த்ததும் அவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இந்த ஸ்டான்ஸை அவரும் ஏற்கனவே பார்த்திருப்பாரு, நம்ம நாபிரோஸ் கிட்டே பார்த்திருப்பாரு. இப்ப அந்த அட்டாக்கை நம்ம ரோனன் யூஸ் பண்ண உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய இம்பாக்டே கிரியேட் ஆகும். பார்த்தா அந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் அதோட ஒரு பகுதியை அப்படியே மொத்தமா வெடிச்சுக்கிட்டு போயிரும். அதை பார்த்ததும் சுத்தி இருக்கிறவங்களா ஏதோ வெடி விபத்து ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி பயந்து போயிருவாங்க. அதை பார்த்ததும் நம்ம ரோனனும் அந்த எல்டர் டொரோனும் ரொம்ப அதிர்ச்சியில இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே இது நடக்கும்ன்றதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. நம்ம ரோனன் உடனே இது எப்படி ஆச்சு, அது வந்து இது வந்து இது இந்த மாதிரிதான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேங்க, நீங்க வந்து என்ன குறை சொல்லாதீங்க அப்படின்னு நம்ம ரோனனும் கேட்பான். அப்போ உடனே அவர் சொல்லுவாரு, அந்த மூமெண்ட்டை பார்க்கும்போது, அந்த டெக்னிக்கை பார்க்கும்போது நாபிரோஸ் மாதிரி தோணுதே, ஒருவேளை நீ நாபிரோஸோட அப்ரண்டிஸா அப்படின்னு. உங்களுக்கு நாபிரோஸ் தெரியுமா நம்ம ரோனன் கேட்கும்போது, நல்லாவே தெரியும், ஏன்னா அவ வச்சிருக்க அந்த ஸ்வாடை நான் தான் உருவாக்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆக்சுவலா நம்ம நாபிரோஸ் வச்சிருந்தாலும் அந்த ஸ்வாடு அதை உருவாக்குனது இவர் தான். அந்த ஸ்வாடோட பேரு உருசா. அது ஒரு சீக்கிரட்டான ஸ்வாடு. இந்த ஸ்வாடு இவர் உருவாக்குனதுலே பெஸ்டான ஒரு சில ஸ்வாட்ஸ்ல இதுவும் ஒண்ணு. அந்த அளவுக்கு ஒரு பக்காவான ஸ்வாட் அது. ஆனா அதோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ரோனன் இப்ப கையில எடுத்து ஒரு ஸ்விங் பண்ணால அந்த ஸ்வாட் அந்த அளவுக்கு பெரிய ஸ்வாட்லாம் கிடையாது. இதை இவர் உருவாக்கி இருந்தாலும் அது அந்த அளவுக்கு கிடையாது. இருந்தாலும் அதை வச்சே நம்ம ரோனன் இந்த அளவுக்கு பவரை டிஸ்பிளே பண்ணியிருக்கான். இப்ப இதை பார்த்ததும் அந்த டோரோனுக்குமே நம்ம ரோனன் ரொம்ப ஸ்கில்டான ஆள் அப்படின்றது புரிஞ்சிடும். இப்ப நம்ம ரோனன் மாதிரியான ஒரு டேலண்டை ரொம்ப நாள் கழிச்சு பாக்குற காரணத்தினால நம்ம ரோனனுக்கு ஒரு நல்ல ஸ்வாட தானே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆனா பிரச்சனை என்னன்னா நம்ம ரோனன் ரொம்ப ரொம்ப டேலண்டடான ஆளு. இப்ப இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கு ஒரு நல்ல ஸ்வாட செஞ்சு தரல அப்படின்னா அவங்களோட உண்மையான பவரை வெளில கொண்டு வர முடியாது. ஏன்னா நம்ம ரோனன் இப்போ ஒரு ஸ்வாடை யூஸ் பண்ணால அந்த ஒரு ஸ்வாடே அந்த ஒரு ஸ்விங்க்கு அப்புறமே லைட்டா கிராக் விட ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு காரணத்தினால நம்ம ரோனனோட பவரை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மெட்டீரியல் எடுக்கணும். ஒரு ஹையஸ்ட் கிரேடான ஸ்டீலோட ஒரு ஸ்பெஷலான மெட்டீரியலை ஒன்னா சேர்க்கணும். அப்படி சேர்த்தா மட்டும்தான் நம்ம ரோனனுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஸ்வாடை உருவாக்க முடியும். அந்த ஸ்பெஷலான மெட்டீரியல் ஒரு வைவனோட பை ப்ராடக்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. வைவனோட பை ப்ராடக்டா? வைவன்னா கிட்டத்தட்ட டிராகன் மாதிரி தானே, அப்படின்னா இது உபயோகப்படுமான்னு பாருங்க, இது எதுக்கும் தேவைப்படுமான்னு எனக்கு தெரியல, சும்மா தான் எடுத்து வச்சேன், இதை வேணா செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் அவனோட பாக்கெட்ல இருந்து ஒன்னு எடுத்து காட்டுவான். அது என்ன அப்படின்னா அந்த முட்டை. நம்ம சீட்டா வந்துச்சுல அந்த முட்டை தான் அது. ஆக்சுவலா இந்த முட்டையும் ஒரு கிட்டத்தட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒண்ணு தானே, அதனாலதான் அதை கொடுத்திருப்பான். இப்ப அவரும் அதை செக் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. அவர் தட்ட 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 அவரோட மித்ரில் ஹேமரை வச்சு தட்டினாலும் கூட அந்த முட்டையில ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட விழுகாது. இது ஒரு பக்காவான டஃப்பான ஒரு ஐட்டமா இருக்கு, இந்த மெட்டீரியல் வச்சு கண்டிப்பா ஒரு நல்ல ஸ்வாடை உருவாக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி அவரே ரொம்ப ஆர்வத்துல இருப்பாரு. இது ஸ்வாட் செய்யறதுக்கு போதுமா அப்படின்னு நம்ம ரோனன் கேட்கும் போது, இது போதுமாவா, இது கண்டிப்பா போதும், இதை வச்சு இந்த எம்பையர்லயே ஒரு பெஸ்டான ஸ்வாடை நான் உனக்கு உருவாக்கி தரேன், இன்னும் ஒரு 2 வாரம் கழிச்சு வா, அப்ப இந்த எம்பையர்லயே பக்காவான ஸ்வாடு உனக்கு ரெடியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ உடனே இவங்க எல்லாரும் கிளம்பும் போது அப்ப மத்த 2 பேர் இருக்காங்கல்ல, மாரியா ஆசல், அவங்க 2 பேர்கிட்டையும் நீங்க மத்த மாஸ்டர்ஸ போய் பாருங்க, என்ன பார்த்துட்டு போனேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்களுமே உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸை செஞ்சு தருவாங்க அப்படின்னு சொல்லுவாரு. நானும் உங்களுக்கு செஞ்சு தரணும்னு ஆசைதான், ஆனா நான் இப்போதைக்கு இந்த ஒரு மெட்டீரியல் தான் கான்சென்ட்ரேட் பண்ண போறேன், இந்த ஒரு ஸ்வாட்ல மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு நல்ல ஸ்வாட் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்துல அவர் இது எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. இப்ப அந்த நேரத்துல இந்த இடம் இருக்குல்ல, இதுவே ரொம்ப கீழே இருக்கிற இடம் தான், இதுக்கும் கீழே ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல ஒரு 2 பேர் நடந்து போயிட்டு இருப்பானுங்க. அதுல இருக்கிற ஒருத்தன் சொல்லுவான், இவனுங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப கத்திக்கிட்டே இருக்காங்க, ச்சே எனக்கு மட்டும் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா இவனுங்க எல்லாரும் எரிச்சிடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. அப்போ உடனே முன்னாடி போற அந்த பொண்ணு சொல்லும், வெயிட் பண்ணு, இது நமக்கான நேரம் கிடையாது, இப்ப நம்ம இருக்கோன்றதை நம்ம காட்டிக்கவே கூடாது, ஆனா சீக்கிரமாவே அந்த நேரம் வரப்போகுது, இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா இந்த பிளாக் ஸ்மித் மட்டும் கிடையாது, இந்த எம்பையர்ல இருக்கிற எல்லாமே மொத்தமா அழிய போகுது, எல்லாமே அழிஞ்சு மொத்தமா ஒளினால அப்படியே மூழ்க போகுது, அந்த நாள் சீக்கிரமாவே வரப்போகுது அப்படின்னு இவ சொல்லுவா. ஆக்சுவலா இவனுங்க இந்த இடத்துக்கும் கீழே இருக்கிற ஒரு இடத்துல ஒரு பெரிய விஷயத்த பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இப்ப இதை வச்சு அந்த பிளாக் ஸ்மித் இருக்கிற இடத்த அட்டாக் பண்ண போறாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா இதை நம்ம ரோனன் எப்படி தடுக்க போறான்? அதுவும் இல்லாம இவங்களை பார்க்கும்போது இவங்களும் அந்த ஒளி அப்படின்றத பத்தி தான் பேசுறாங்க.
ஏற்கனவே அந்த அகாயுடேஸ் இருந்தானுங்கல்ல, அவனுங்களுமே இந்த ஒளி அப்படின்றத பத்தி தான் பேசிக்கிட்டே இருந்தானுங்க. நிலவோட ஒளி இதுல வந்து மொத்தமா மூழ்க போகுது, அதாவது ஸ்டாரோட லைட் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறானுங்க. அப்ப இவங்களுக்கும் அந்த அகாயுடேஸ்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா? இவனுங்க தான் ஒருவேளை அகாயுடேஸே வர வச்சிருந்தானுங்கன்னா இது எல்லாத்தையும் நம்ம ரோனன் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிக்க போறான்? இவங்க எல்லாரையும் கண்டுபிடிச்சு இவங்க எல்லாரையும் மொத்தமா எப்படி அழிக்க போறான்? இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸா பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.